Nediyon வணக்கம். இன்று நாம் வந்திருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் குளச்சல் துறைமுகம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய துறைமுகங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. தேங்காய்பட்டணம், முட்டத்தை போன்று இதுவும் மிகப்பெரிய துறைமுகமாக அந்த காலத்திலிருந்தே செயல்பட்டிருக்கின்றது. பண்டைய தமிழர்களுக்கு மிகப்பெரிய செல்வம் கொழிக்கும் பகுதியாக இருந்திருக்கின்றது. முதலில் ஆய்நாட்டு அரசர்களும் அதைத் தொடர்ந்து வேணாட்டு சேரநாட்டு மன்னர்கள் இந்த பகுதியின் மீது ஆட்சி செலுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு இரணியலில் வேணாட்டு அரசர்களுக்கு மிகப்பெரிய கோட்டை இருந்திருக்கின்றது, ஆதிகால கோட்டை. அங்குதான் அவர்களுக்கு மார்த்தாண்டேஸ்வரர் என்ற பழமையான சிவன் கோவில் காணப்படுகின்றது. அந்த பெயரை கொண்ட மன்னர்கள் ஏராளமாக வேணாட்டிலும் சேரநாட்டிலும் காணப்படுகின்றார்கள். இறுதியாக இருந்த பால மார்த்தாண்டவர்மனும் அந்த பெயரை தாங்கியவராகத்தான் இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து 1741இல் இங்கு மிகப்பெரிய போர் நடைபெற்றது. இது பழங்கால துறைமுகம் என்று சொன்னேன். தென்கிழக்காசியா, வளைகுடா நாடுகள், அதே போன்று ஐரோப்பா வரை மிக பழங்காலத்திலிருந்தே இவர்கள் வணிகம் செய்து வந்த காரணத்தால் இந்த துறைமுகத்தை இவர் ஐரோப்பியர்கள் கைப்பற்றும் எண்ணத்துடன் 1740 வாக்கில் டச்சு படையினர் மிகப்பெரிய ஆக்கிரமிப்பை செய்தார்கள். பாலமார்த்தாண்டவர்மன் மிகப்பெரிய போரை நடத்தி அந்த டச்சு படையினரை இங்கிருந்து விரட்டி அடித்தார். ஏராளமான படையினரை சரணடையவும் வைத்தார். அது வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக குறிக்கப்படுகின்றது. அந்த நாளில் இங்கு வெற்றி விழா கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. ரத்தம் சிந்திய மாவீரர்களுக்காக அந்த நினைவு தூண் எழுப்பப்பட்டுள்ளது. 1741இல் திருவாங்கூர் சமஸ்தானமாக இருந்த பொழுது அவர் நினைவு தூணை எழுப்பினார்கள். இந்திய ராணுவம் 1952இலிருந்து அந்த வெற்றி விழா கொண்டாட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. அதே போன்று 26/12/2004 சுனாமி ஏற்பட்ட பொழுது 414 பேர் இறந்து போனார்கள். 22 உடலங்கள் இங்கு கிடைக்கவே இல்லை. அவர்களுக்காகவும் நினைவில்லம் கட்டப்பட்டுள்ளது. தேவாலயத்தின் உள்ளே இந்த வெற்றி தூணுக்கு எதிரே அங்கும் அவர்கள் நினைவஞ்சலி செலுத்தி வருகிறார்கள் மக்கள் தொடர்ந்து. அதே போன்று இந்த துறைமுகத்தில் இனி சுனாமி தாக்காமல் இருப்பதற்காக மிகப்பெரிய ஒரு தூண்டில் வளைவும் அமைக்கப்பட்டுள்ளது. அது அவர்களை எதிர்காலத்தில் காக்கும் என்று நாம் நம்பலாம். ஆனால் இன்னும் ஒரு சோகமான நிகழ்வு என்னவெனில், இந்தி பேசும் மக்கள் பெங்காலிகள் இங்கு அதிகமாக காணப்படுகிறார்கள். இன்று உள்ள விசைப்படகுகளில் அவர்கள் அதே போன்று சிறிய வள்ளங்களிலும் அவர்கள்தான் அதிகமாக காணப்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட 50 விழுக்காடு இந்தி பேசும் மீனவர்கள் இங்கு வந்து கலந்து காணப்படுகிறார்கள். வேலை தேடி அவர்கள் வந்திருந்தாலும் இங்கு உள்ள தமிழர்கள் மீன்பிடி மக்கள் குறைவாக எண்ணிக்கையில் அவர்கள் வேறுவித பணிகளுக்கு சென்று விடுவதாலும் இவர்களின் எண்ணிக்கை இன்று அதிகமாக இந்த பகுதியில் காணப்படுகின்றது. இது எதிர்காலத்தில் என்ன மாதிரியான சிக்கலை உண்டு பண்ணும் என்று தெரியவில்லை. அவர்கள் பெங்காலிகளாக இருந்தாலும் இந்தி பேசுபவர்கள் கிட்டத்தட்ட அந்தமான் பகுதியில் இருந்த தமிழர்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவை முன்பு அளித்தார்கள். அதே போன்று இங்கு எவ்வாறு அது நடக்கும் என்று நமக்கு தெரியவில்லை. இது ஒரு மிக அழகிய துறைமுகமாக இன்று காணப்படுகிறது.